Hello P S T Farms viewer subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போ வீட்டுக்கு ஒரு மாடு வளர்க்கணும் அப்படின்றாங்க. அது வந்து எல்லாரும் ஒரு இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் மாடு வளர்ப்புங்கிறது ரொம்ப கம்மியாகிட்டே வருது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து தொடர்ந்து மா மாடு வளர்த்துட்ருக்கோம். இதனால நமக்கு லாபமாக நஷ்டமா, இது வந்து நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாதுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து இதில் வந்து எந்த பணியாட்களுமே இல்லை, நானும் அப்பாவுமே வந்து பார்த்துப்போம். மாடு கறக்கிறதுலேருந்து க்ளீனிங் ஒர்க்லேருந்து எல்லாமே நாங்களே தான் பார்த்துக்குறோம். இதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இது தேவைப்படாது. மார்னிங் ஒரு ஒன் ஹவர் நம்ம ஒர்க் பண்ணணும், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் ஒர்க் பண்ணணும். அதுதான் நம்மளோட இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து மேய்ச்சல் நிலம்லாம் கிடையாதுங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு வீட்டில் கட்டுத்தரையில் கட்டி தான் நம்ம வளர்க்குறோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு மூணு உருப்படி மாடு இருக்குது. அதாவது ஒரு கறவை மாடு, ஒரு சனை பருவத்தில் உள்ள ஒரு மாடு, அப்புறம் அதோட ஒரு கன்றுக்குட்டி. இதுதான் ஹெச்எஃப் கிராஸு. ஸோ இது வந்து காலைல ஒரு நாலு லிட்ரு, ஈவினிங் வந்து ஒரு மூணு லிட்டரு கிட்ட நமக்கு பால் கறக்குது. இதோட கன்றுக்குட்டி தான் இது. இதுவும் கிராஸ் ப்ரீடில் தான் வந்திருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா ரெட் சிந்திங்க, நாட்டு மாட்டு இதில் வந்துடுது. ஏ டூ மில்க் அப்படின்றாங்கல்ல. ஸோ இது பார்த்திங்கன்னா திமிழ் உள்ளது. கொம்புலாம் கூட பார்த்திங்கன்னா நல்ல இப்போ அதுக்கு வந்து ஒரு மூணு வயசு ஆகுதுங்க. இந்த வர பிப்ரவரி முடிஞ்சதுன்னா மூணு வயசு முடியுதுன்னு அர்த்தம். இதோட அம்மாவுக்கும் அந்த மாதிரி தான் மூணு வயசு வந்து தான் அது வந்து சினை பருவத்துக்கே வந்தது. கொஞ்சம் லாங்காக ஆகுது சினை சினை பருவத்துக்கு வந்து நம்ம இன்செமினேஷன் பண்ணுறதுக்கோ இல்லை காளைக்கு போடுறதுக்கோ லேட் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன தீனி வைக்கிறோம் அப்படின்னா கோதுமை தவிடு, அரிசி தவிடு, கடல புண்ணாக்கு, எஸ்கேஎம் பெல்லட்ஸ், இதுதான் நம்ம வந்து வச்சுட்ருக்கோம். எப்படியும் இந்த மா இது எல்லாத்துக்கும் சேர்த்து மாதம் எங்களுக்கு வந்து தீவன செலவு மட்டும் ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரரூவா ஆகுதுங்க. ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா ஆனாலும் வைக்க செலவு வந்து எல்லாமே வந்து நம்மளோட சொந்த வைக்க வருஷத்துக்கு வந்து எடுத்துகிட்டு வைக்கிறது. அப்போ எப்படியும் நம்ம வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு ஒரு கன்றுக்குட்டி வந்து நம்ம சேல் பண்ணிவிடுவோம். ஏன்னா அடுத்த இப்போ நம்ம கொட்டாய் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குங்கிறதுனால நம்மளால் எவ்வளோ பார்த்துக்க முடியுமோ அது மட்டும் தான் நம்ம வச்சுக்கிறோம். மீதியெல்லாம் நம்ம சேல் பண்ணிடுறோம். வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி சேல்ஸ் ஆகிடும். ஸோ அந்த கன்றுக்குட்டி சேல்ஸ் ஆகிற அமௌண்ட்லேருந்து நம்மளோட வைக்கல பேல் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். அந்த செலவுக்கு கரெக்டாக இருக்கும். மற்றபடி இப்போ ஒரு நாளைக்கு ஏழு லிட்டரு நமக்கு பால் கறக்குது அப்படின்னா அந்த ஏழு லிட்டர் நம்ம பாலை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம வீட்டுக்குள்ள அதாவது மொத்தம் ஏழு லிட்டரில் நம்ம பாதி சேல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு குடிக்கிற பால் தான் எங்களுக்கு வந்து மிச்சம். அதுதான் எங்களுக்கு லாபம். இப்போ எப்படி நாங்கள் வந்து ரெண்டு லிட்டர் வந்து அந்த ஏழு லிட்டரில் ரெண்டு லிட்டர் அஞ்சு லிட்டர் சேல்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு லிட்டர் வந்து நாங்கள் வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம். ஸோ அதுதான் எங்களுக்கு மிச்சம். அப்புறம் எங்களோட உழைப்பு மிச்சம். மற்றபடி இது வந்து ஒரு வாழ்வியல் முறைன்னு தான் சொல்லணும். இது வந்து லாபமாக நஷ்டமாக கிடையாது. ஆனால் இது கண்டிப்பாக லாபம் தான். எப்படின்னா இப்போ ரெண்டு மாட்டுக்காக ஒர்க் பண்ணுறோம், அதை இன்னொரு மாடு இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக சேர்த்து ஒர்க் பண்ணுறதுல எந்த ஒரு இதுவுமே வந்துடாது. இப்போதைக்கு நம்மளோட கட்டுத்தரங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால இப்போ வந்து நம்ம அதுதான் வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் மந்த் இந்த இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். மில்க் ப்ரொடக்ஷன் அதிகரிச்சுட்டு கொஞ்சம் மில்க் சேல்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அதிகமாக பண்ணலாம் அப்படி ஒரு ஒரு டென் லிட்டர்ஸை ப்ரொமோட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த கொஞ்சம் அதிகமாக பண்ணலாம். ஒரு ஸ்மால் டைரி ஃபார்ம் வைக்கிறது அப்படிங்கிறது என்னோடய ஒரு ஆசை. மற்றபடி வந்து பசும்புல்லாம் எங்களுக்கு எங்கள் ஏரியாவில் அது கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வைக்க இந்த மாதிரி வந்து கைத்தீனி தான். இதுலேயே இப்போ ஒரு more than fifteen to twenty இயர்ஸாகவே நாங்கள் இந்த மாதிரி மெத்தடில் தான் வளர்க்குறோம். மாடெல்லாம் எங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்குது. பசும்புல்லை பசும்புல் சாப்பிட்டு கறக்கிற பாலை விட வைக்க இந்த மாதிரி தீனி சாப்பிட்டு வர பாலில் வந்து பாலோட திக்னஸ்ஸு அதோட கண்டென்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பசும்புல் சாப்பிட்றது வந்து எப்போவுமே வந்து தண்ணியாக தாங்க இருக்குது பால். ஸோ இந்த மாதிரி வரத்தீனி சாப்பிட்றதுல தான் வந்து உங்களுக்கு நல்ல கண்டென்ட் வந்து அதிகமாக கிடைக்கிது. இதுதான் என்னோடய மாடு வளர்ப்பில் என்னோடய அனுபவம். இதுதான். கரெக்டாக சினை பருவத்துக்கு வரணுங்கிறத மட்டும் நம்ம மெ மெயின்டைன் பண்ணணுங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில நேரம் என்ன தான் இன்செமினேஷன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து செனை பிடிக்காது. அந்த நேரத்தில் கொஞ்சம் கொண்டைக்கடலை அந்த மாதிரிலாம் அரைச்சி வச்சு இது பண்ணிவிடுவோம். அப்புறம் அக்ரிமெண்ட் பவுட்ரு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மாடு செனை பருவத்துக்கு வர்றது கரெக்டாக ஆகிடும். இப்போ ஒரு மாடு கறந்துகிட்டு இருக்கணும், இன்னொரு மாடு செனையாக இருக்கணும். அந்த சைக்கிளை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீட்டுக்கு பால் கிடச்சிட்டு இருக்கும். நம்ம வந்து வெளியில் பால் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வந்து இந்த ஹெச்எஃப்ங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம வந்து பியூர் நான் அந்த North Indian breed Gir, Red Sindhi அப்படிங்கிறத தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று ஒரு ஆசை, உம்பளாச்சேரி மாடு வளர்க்கணுங்கிறது ஆசை. பட் ஆனால் நம்ம வீட்டில் அது வந்து பால்லாம் அவ்வளோவா கறக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் அதை ஒத்துக்கல. பட் என்னோட ஒரு ஆசை அது, நம்ம வீட்டு தேவைக்காக மட்டுமாவது அந்த உம்பளாச்சேரி மாடு வளர்க்கணும். ஏன்னா அது நம்ம நாட்டின மாடு, இந்த திருவாரூர் டிஸ்ட்ரிக்டான மாடு. ஸோ இதை நம்ம வளர்க்கணுங்கிறது என்னோட ஒரு ஆசை. அது நம்ம கட்டுத்தரையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வளர்க்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு நானூறு திரை, இப்போ சம்பா சீசனில் ஒரு நானூறு திரை வைக்கல உடச்சி விட்டு பழைய மெத்தடில் போர் போட்டு தலை கொட்டி நம்ம வந்து படுதா போட்டிருக்கோம். இந்த படுதாவோட காஸ்ட்டே பார்த்திங்கன்னா three thousand five hundred rupees வந்துருச்சு. இது எப்படியும் ஒரு மூணு சீசனுக்கு வரும். இது போட்டு இப்போ வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸு சம்பா அறுவடை ஃபிப்ரவரி கொண்டு வந்து வச்சோம். February, March, April, May, June, five months ஆகிடுச்சு. இது மாதிரி இன்னும் ஒரு டென் மந்த்ஸுக்கு இதோட குவாலிட்டி குறையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் காற்றுல போகிறது, வெயில்லையும் வெயில்லையும் மழையிலையும் கடந்து காற்றுல போகிறது, அங்கங்கே ஓட்டம் விழுறதுலாம் அதுக்கப்புறம் தான் வரும். இது வந்து கொஞ்சம் ஹெவியான இதில் தான் நம்ம போட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பழைய மெத்தடில் மூங்கி கால் சவுக்கு காலில் தான் இந்த கொட்டாய் போட்டிருக்கு. ஸோ நம்ம ப பழைய நாட்டு மாடு இருந்த லெவலில் தான் நம்ம அப்போ வந்து கொட்டாய் போட்டிருந்தோம். ஸோ இது இப்போ கொஞ்சம் அந்த ஃப்ளோரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு எல்லாமே இப்ப கொஞ்சம் பெர்மனண்ட்டாக இரும்பு தூண் போட்டு நம்ம வந்து இந்த ஷெட்டை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ இந்த வீக்கில் ஸ்டார்ட் பண்ணி இந்த மந்த் முடிஞ்சு நெக்ஸ்ட் மந்தில் எக்ஸ்ட்ரா ஒரு மாடு வாங்கி கொஞ்சம் மில்க் ப்ரொடக்ஷனை நம்ம அதிகரிக்கிறது தான் நம்மளோட பிளான். அனைவருக்கும் நன்றி.